ஹலோ வணக்க நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த பகுதியில் தனிப்பாடல்கள்லேருந்து கம்பர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இதிகாசத்தில் முதலாவது உள்ள நூல் வந்து இந்த கம்பராமாயணம் தான். இது வழி நூல் தான், அதாவது வடமொழியின் தழுவல். வடமொழியில் யார் இதை எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்மீகி தான். கம்பரின் காலம் வந்து பார்த்திங்கன்னா 9 அல்லது 10ன்னு சொல்கிறாங்க. சோழ நாட்டு தேரெழுந்தூரில் தான் இவர் பிறந்திருக்காரு. கம்பர் இறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி நாட்டு நாட்டரசன் கோட்டை அப்படி தான். கம்பரை வந்து ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். கம்பர் வந்து 1000 பாடலுக்கு ஒருக்கா சடையப்ப வள்ளலை வந்து புகழ்ந்து பாடியிருக்காரு. கம்பர் தன் நூலுக்கு முதல்ல வச்ச பேர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் தான். இந்த கம்பராமாயணம் வந்து 6 காண்டம், 113 படலம், 10,569 பாடல்கள் இருக்குது. முதல் படலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படலம் தான். இறுதி படலம் விடை கொடுத்த படலம். Tamil இன் மிகப்பெரிய நூல் கம்பராமாயணம் தான். திருமாலின் அவதாரம் ராமன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமனின் குலம் சூரியகுலம். விஸ்வாமித்திரரின் யாகத்தை காக்கும் பொருட்டு தான் ராமன் வந்து தாடகையை கொன்றான்னு சொல்கிறாங்க. சீதைக்கு ஜானகி, மைதிலி அப்படிங்கிறது வேறு பெயர்கள். ராவணனுடைய மனைவியினுடைய பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டோதரி. ஆதிசேடனின் அவதாரம் தான் இலக்குவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமனை எதிர்த்தவர் யாருன்னா பரசுராமர் தான். குகனின் தலைநகரம் வந்து சிருங்கே பேரம். கிஷ்கிந்தையை ஆண்டவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலி தான். சுக்ரீவனின் அமைச்சன் யாருன்னா அனுமான். வாலியினுடைய மனைவி தாரை. வாலியினுடைய மகன் பேர் வந்து அங்கதன். ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றவன் யாருன்னா இந்த அங்கதன் தான். விபீடனுடைய மகள் திரிசடை. ராவணன் மகன் வந்து இந்திரஜித்து. இவனுடைய இயற்பெயர் வந்து மேகநாதன். இந்திரஜித்தை கொன்றவன் யார் அப்படின்னு பார்த்தா இலக்குவன் தான். தேவ அசுர போர் எத்தனை வருடம்னா 18 வருடம். ராமாயண போர் வந்து 18 மாதம் தான். மகாபாரத போர் வந்து 18 நாள் தான். செங்குட்டுவனின் வடநாட்டு போர் பார்த்திங்கன்னா 18 நாளிகை. ராமன் முடிசூட்டிய போது அரியணையை தாங்கியவன் யாருன்னா ஹனுமான். உடைவாள் ஏந்தியவன் வந்து அங்கதன். வெண்கொற்ற குடை பிடித்தவன் பரதன். காவிரி வீசியவர்கள் இலக்குவனும் சத்ருகனும். கிரீடம் எடுத்து கொடுத்தவர்கள் சடையப்ப வள்ளலின் முன்னோர்கள். முடிசூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசிஷ்டர் தான். கம்பர் தன் நாடகத்தை அரங்கேற்றிய இடம் வந்து திருவரங்கம். ஏர் எழுபது, சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம் இதெல்லாம் கம்பருடைய நூல்கள். கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் போன்ற முதுமொழிக்கு உரியவர் கம்பர் தான். விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என புகழப்படுபவரும் கம்பர் தான். கம்பராமாயணம் பாடல்கள் வந்து ரொம்ப சந்தனயமிக்கவை அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.